இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி ஏழு அக்டோபர் வெள்ளிக்கிழமை. இன்று திருதிகை, அனுஷ நட்சத்திரம். இன்று சுப முகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினஞ்சிலிருந்து ஒன்று பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தஞ்சிலிருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் நன்மை, மிதுனம் போட்டி, கடகம் தனம், சிம்மம் வெற்றி, கன்னி அமைதி, துலாம் பயணம், விருச்சிகம் தாமதம், தனுசு நலம், மகரம் கோபம், கும்பம் திறமை, மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.